உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
வந்து தினம் ராக்கல் பண்றாங்களே. ஐயோ ஐயோ, இரு கட்ட. எங்களை என்னதான் பண்ண தெரிய, தற்கொலை செஞ்சாதான் செய்யலாம். தற்கொலை செய்ய போறோம். நாங்களும் இப்படியே ஓலை கூட வைக்காம அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். எங்களை என்னதான் பண்ண தெரிய, தற்கொலை செஞ்சாதான் செய்யலாம். உங்களால எடுத்தா உங்களுக்கு கட்டலை நான் சொல்றேன், கட்டிக்கிட்டு தானே இருக்கிறேன், கொட்டை கட்டுறோம்னு தானே சொல்றோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை அருகே கடன் நிலுவைத் தொகையை செலுத்தாதவர் வீட்டில் பெயிண்டால் எழுதி வைத்திருக்கிறது நிதி நிறுவனம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுந்தர், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை அருகே உள்ள ரத்னாக்கோட்டையைச் சேர்ந்தவர் வந்து பாலகிருஷ்ணன். இவருடைய மகன்கள் வந்து முத்துக்குமார் மற்றும் சக்திவேல் ஆகியோர். இவர் வந்து முத்துக்குமார் வந்து இடத்து வீட்டு மனையை வைத்து ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வந்து கடன் வாங்கியுள்ளார். அதே போன்று அந்த இடத்தில் மற்றொரு மகனான சக்திவேல் என்பவர் மற்றொரு நிதி நிதி நிறுவனத்தில் கடன் வாங்கி கடன் பெற்றுள்ளனர். அவர்கள் இரண்டு இரண்டு மாதம் சேர்த்து அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு மதிப்பிலான கடன் அவர்கள் இரண்டு பேரும் வாங்கியுள்ளனர். இரண்டு நிதி நிறுவனங்களுமே சக்திவேல் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் வந்து மூன்று மாத தவணைகள் பாக்கி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் ஆஹ் கோபமடைந்த நிதி நிறுவனங்கள் தனித்தனியாகவே அவர் வீட்டில் ஒரு ஆஹ் இந்த வீடு வந்து எங்களுடைய நிதி நிறுவனத்தில் கடன் பெற்றுள்ளனர், கடன் நிலுவைத் தொகை பாக்கி உள்ளது, இதை யாரும் வீட்டை வாங்க இருக்கக்கூடாது என்று ஒரு நிதி நிறுவனம் எழுதி வைத்துள்ளது. அதே போன்று மற்றொரு நிறுவனம் ஆஹ் அந்த மற்றொரு செவுத்தில் வந்து வீடு முழுவதுமாக பெயிண்டால் வந்து எழுதி எழுதி எழுதியுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் ஏற்கனவே தனியார் நிதி நிதி நிறுவனங்கள் வசூல் அதாவது நிலுவைத் தொகை வசூல் செய்வதற்கு இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று பல முறை மத்திய ரிசர்வ் வங்கி வந்து அறிவுறுத்தி இருந்தும் சமீப காலமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இது போன்ற நிகழ்வுகள் வந்து நடந்து வருகிறது. அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது வந்து முத்தூட் நிறுவனத்துக்கு காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.